நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. அடுத்து இணைகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். இன்றைய தினம் சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறியிலிருந்து பாடல் எண் இருபத்தி ஒன்று. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் இருபத்தி ஒன்று. எழுத்து அறியார் கல்வி பெருக்கம் அனைத்தும் எழுத்து அறிவார் காணின் இலையாம். எழுத்து அறிவார் ஆயும் கடவுள் அவிர் சடைமுன் கண்ட அளவில் வீயும் சுரநீர் மிகை. எழுத்து அறியார் கல்வி பெருக்கம் அனைத்தும் எழுத்து அறிவார் காணின் இலையாம். எழுத்து அறிவார் ஆயும் கடவுள் அவிர் சடைமுன் கண்ட அளவில் வீயும் சுரநீர் மிகை. சுரநீர் மிகை. ஆகாய கங்கையின் பெருக்கு எழுத்து அறிவார் ஆயும் கடவுள். எழுத்தின் பொருளை உணரும் அறிஞரால் ஆராய்கின்ற சிவபெருமானது அவிர் சடைமுன் கண்ட அளவில் சடாமுடியை பார்த்ததும் வீயும் அடங்கிவிடும். அதுபோல எழுத்து அறியார் கல்வி பெருக்கம் அனைத்தும் எழுத்தின் உண்மை பொருளை உணராதவர்களுடைய பெரும் அளவில் உள்ள ஏட்டுக்கல்வி எல்லாம் எழுத்து அறிவார் காணின் இலை. எழுத்தின் உண்மை பொருளை அறிந்தருடைய கண்டால் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். அதாவது சிவபெருமானின் சடாமுடியை கண்டதும் ஆகாய கங்கையின் பெருக்கு அடங்கி விடுவது போல எழுத்தின் உண்மை பொருளை உணராதவர்களின் கல்வி அறிவானது உண்மை பொருளை அறிந்தவர் முன் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். மீண்டும் பாடலை பார்ப்போம். எழுத்து அறியார் கல்வி பெருக்கம் அனைத்தும் எழுத்து அறிவார் காணின் இலையாம். எழுத்து அறிவார் ஆயும் கடவுள் அவிர் சடைமுன் கண்ட அளவில் வீயும் சுரநீர் மிகை. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறியிலிருந்து பாடல் எண் இருபத்தி ஒன்று. சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான என் இயல்நாதன் ஐயா அவர்கள் உத்தர மேரூரிலிருந்து இணைந்து கொண்டார். நன்றிகளையா, மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.